Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் சித்திரை மாதத்தோட கடைசி நாள் நைட்டும் அதோட மறுநாள் வியாழக்கிழமை வைகாசி மாதத்தோட முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம், இந்த ரெண்டு நாளும் எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வந்து புதன்கிழமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கையிலும் கல்லுப்பு எடுத்துகிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு நம்மளை பிடிச்ச எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் போகணும், நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியெல்லாம் போகணும் அப்படின்னு நல்லா தலையை சுற்றினங்க. இடது கையினால் ஒரு 9 தரம், வலது கையினால் ஒரு 9 தரம் சுற்றிட்டு டேப் வாட்டரை திறந்து அதில் வந்து அந்த உப்பை கரைச்சி விட்டுணுங்க. அதாவது அந்த சித்திரை மாதத்தில் நமக்கு என்னென்ன நெகட்டிவ்லாம் நடந்ததோ அதெல்லாம் இந்த மாதத்தோடு போகட்டும், பிறக்கிற வைகாசி மாதம் நல்ல மாதமாக அமையணும் அப்படின்னு ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் டேப் வாட்டரை தண்ணி திறந்து விட்டேனாங்க. அந்த உப்பு வந்து இப்போ ஓடுற தண்ணியில் விடணும்னு சொல்லுவாங்க. ஓடுற தண்ணிக்கெல்லாம் நம்ம போக முடியாது இல்லைங்களா? அதனால் தண்ணியை கொஞ்சம் நேரம் திறந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளே அந்த உப்பு கரைஞ்சி போயிடுங்க. அந்த உப்பை கரைச்சிட்டு நம்ம கையும் சுத்தமாக முழங்கை வரைக்கும் கழுவிடணுங்க. அடுத்து வந்து விளக்கேற்றின திரியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெகுலராக பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு வரேன், 5 முக தீபம் ஏற்றிட்டு வரேன் இல்லைங்களா? அதில் வந்து திரி கொஞ்சம் நிறையவே சேர்ந்துருக்கு. அந்த திரியெல்லாம் ஒன்றா போட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு அதில் எல்லா திரியும் போட்டுட்டு அதில் கொஞ்சம் கிராம்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு எரிய வச்சிருந்தாங்க. இது வந்து வீட்டில் ஹால்லேயும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா வந்து நிலவாசலுக்கு வெளியும் செய்யலாம். நான் வந்து நம்ம நிலவாசலுக்கு முன்னாடி அந்த ஸ்டெப்புக்கு முன்னாடி இதை வந்து எரிய வைக்கிறேங்க. இதை எரிய வைக்கும்போது நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனையும் போயிடணும், எல்லா கண் திருஷ்டியும் போயிடணும், நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு இதை பற்ற வச்சிடலாங்க. நம்ம ஏற்றுற திரியை வந்து ஒருபோதும் சும்மா தூக்கி தூர போட்டுறக்கூடாதுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு பலவித நன்மைகள் கிடைக்குங்க. அதாவது வந்து இந்த வாசத்துக்கு ஏதாவது பூச்சிகள் இருந்தால் கொசுக்கள் இருந்தாலும் இறந்து போயிடுங்க. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை நமக்கு இது கொடுக்குங்க. இது கொஞ்சம் நிறைய திரியே சேர்த்து வச்சுருந்தோங்களா, ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் இது எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எல்லா கண் திருஷ்டியும் போகணும், வீட்டில் இருக்கிற எல்லா கண் திருஷ்டியும் போகணும் அப்படின்னு ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பாத்ரூம் போயிட்டு குளித்தா ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் குளிக்க முடியாதுங்க, கிட்டத்தட்ட மணி 10:30 ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் குளிக்க முடியல அப்படின்றதுனால நல்லா ஃபேஸ் வாஷெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தூங்க போயிட்டேங்க. கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வரைக்குமே நான் அதை எரியிற வரையும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு தாங்க இருந்தேன். ஏன்னா அப்படியே விட்டுட்டு தூங்க போனோம் அப்படின்னா பக்கத்தில் அது மேட் இருக்குது, பற்றிக்கலாம். அதனால் கொஞ்சம் சேஃப்டிக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க போனாங்க. இது எரியும் போது பட் பட் பட்டுன்னு ஒரு சவுண்டு வரும். யாரெல்லாம் அந்த மாதிரி எரிய வச்சுருக்குறீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள்.
ஆல்மோஸ்ட் எல்லாமே எரிஞ்சிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குங்க. இது எரிஞ்சு முடிஞ்ச உடனே இதில் இருக்கிற அந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த விளக்கை கழுவி மறுபடியும் பயன்படுத்தலாம். ஒரு சிலர் சொல்கிறாங்க, இதுக்கு பயன்படுத்தின விளக்கை நம்ம மறுபடியும் பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. பயன்படுத்திக்கலாங்க, எந்த தவறுமே கிடையாது. ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டோம், நெக்ஸ்ட் டைம் வந்து அதை கழுவி பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தக்கூடாத டைம் அப்படின்றது ஒரு சில டைமில் இருக்குது. இப்போ யம தீபம் ஏற்றுறோன்னா அந்த விளக்கு வந்து மறுபடியும் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விளக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இப்போது காலையில் எனக்கு நாள் ஸ்டார்ட் ஆனது, அதாவது வியாழக்கிழமை வைகாசி 1 விஷ்ணுபதி புண்ணிய காலம். எனக்கு டைம் ஸ்டார்ட் ஆனது 4 மணிக்கெல்லாம் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த தீபம் ஏற்றிக்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 3/4 மணி வரைக்குமே மெடிடேட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாள் இன்றைக்கி. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு நமக்கு தொடங்கியிருக்குங்க. ஒரு 5 மணி வரைக்குமே மெடிடேட் பண்ணிக்கணுங்க. எனக்கு என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுமோ, பெருமாள் மந்திரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் நமோ வாசுதேவாய நமக, இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லி மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு நிலவாசலில் கோலம் போட்டுட்டு வீட்டில் சிம்பிளாக பூஜை பண்ணிவிட்டு பக்கத்தில் திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள் கோவிலுக்கு போயிருந்தேங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கோயிலுக்கு போயிருந்தேங்க. எப்பயுமே விசேஷமான நாட்கள்லாம் இந்த மாதிரி கோலம் தான் போடுவேன். படிக்கோலம்னு சொல்லுவாங்க அதை, இதுதான் போடுவாங்க. வெள்ளிக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில அந்த மாதிரி நாட்கள் இந்த மாதிரி கோலம் தான் போடுவேன். இப்போ வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து வீடியோ எடுக்கலைங்க. சீக்கிரமாக கோவிலுக்கு போகணும். ஏன்னா வந்து ஒரு 7:30 மணிக்கெல்லாம் போயிடணும். 10:30 மணி வரைக்கும் தான் விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் இருக்குது. நைட் வந்து 1:30 மணிக்கு தொடங்கி காலையில் 10:30 மணி வரையும் இருக்குங்க. ஸோ சீக்கிரம் போயிடணும் அப்படின்றதுனால வீடியோ வந்து ரொம்ப டீப்பாக எடுக்கல. மகாலட்சுமி தாயாருக்கும் அதே போல் பெருமாளுக்கும் பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு 2 துளசி இலைகள் வச்சுட்டு எல்லாமே நான் வந்து பொதுவாக மகாலட்சுமி பூஜை செய்யும்போது பணவசிய சொம்பு வைக்கிறது, நெய்வேத்தியமாக ஒரு கிளாஸ் பால் மட்டும் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு ஒரு 7:30 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டுங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் எனக்கு. போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு போயிருந்தேன். அங்கே வந்து இப்போ வந்து கோவில் சீரமைக்கிற பணியெல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. ஸோ மூலவரை நம்மளால் பார்க்க முடியல, உற்சவரை தாங்க பார்க்க முடிஞ்சுது. ஒரு ஸ்பெஷல் தீபமும் ஏற்றுனாங்க. காசு 27 காசு வச்சு கொஞ்சம் துளசி இலைகள் வச்சு கொஞ்சம் மல்லிப்பூ நாள் வச்சு தீபம் ஏற்றிக்கிட்டேங்க. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், 27 காசுகள் அப்படி இல்லைன்னா 27 பூ எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலை சுற்றிட்டு வரணும். ஒவ்வொரு தரம் சுற்றிட்டு வரும்போது கொடிமரத்தில் வந்து ஒரு பூ போடணுங்க. அந்த 27 காசு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து கோவில் உண்டியலில் போட்டு வந்தணும்னு சொல்லியிருந்தேன். நான் அதை வச்சு தான் தீபம் ஏற்றிருக்கிறேன். இப்போது பூஜை ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணிவிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் விஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கு உகந்த காலம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்க. வருஷத்தில் 4 தடவை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1. இது அடிப்படையில் பார்த்தா இன்றைக்கி வந்து வைகாசி 1 வியாழக்கிழமையோடு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி 7:30 ஆயிடுச்சுங்க. 7:30 மணிக்கு வெயில் எப்படி அடிக்குது பாருங்கள். 8 மணிக்கெல்லாம் நான் கோவிலுக்கு போயிட்டேன்.
இதுதான் கோவிலோட வெளிப்புற தோற்றங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய பாவ கணக்குகள் குறையும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். பாவ கணக்கு குறையும் பட்சத்தில் புண்ணியம் வந்து தானாக சேர தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கூட்டம் அவ்வளோவா இல்லைங்க. காலையில் 7:30 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். கொஞ்சமாக தான் கூட்டம் இருக்குது. பக்கத்தில் துளசி ஒரு முழம் 50 ரூபான்னு நாங்கள் துளசி வாங்கிட்டு அந்த நிலப்படியை தொட்டு கும்பிட்டுட்டு நேராக வந்து போயிட்டு கொடிமரத்தாண்ட நின்று நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து பெருமாள் கிட்ட சொல்லிடணும். அதுதான் கனெக்ட் ஆகிட்டுங்க. நம்ம இங்கே சொன்னோம் அப்படின்னா டைரெக்டாக போயிட்டு பெருமாளுக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வரும்போது கொஞ்சம் பேர் தாங்க சுற்றிட்டு இருந்தாங்க. நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் கோவிலில் வந்து சுற்றி வர்றது, 27 தரம் சுற்றுறது. கோவிலோட அந்த சீரமைப்பு பணி எல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. நான் போகும்போது இவ்வளோ பேர் தான் இருந்தாங்க. அப்புறம் காட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாக கூட்டம் வந்துடுச்சுங்க. வயசானவங்களேருந்து பாட்டியிலேருந்து தாத்தாலேருந்து எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. இந்த யானை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மரத்தாலே செஞ்சுருக்குறாங்க. எல்லாருமே கையில் வந்து மல்லிப்பூ, ரோஸு, அதுக்கப்புறம் ஒருத்தங்க என்ன பண்ணியிருந்தாங்க, 27 தாமரை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு சுற்று சுற்றிட்டு வரும்போதும் ஒரு தாமரையை வந்து அந்த கொடி மரத்தாண்டை வந்து போட்டுகிட்டே வந்தாங்க. நான் ஆச்சரியமாக பார்த்துருந்தேன். 27 தாமரை வாங்கிட்டு வந்து அவங்க போட்டுட்டு இருந்தாங்க. எல்லா சன்னதியுமே வந்து மூடி இருக்குங்க. சக்கரத்தாழ்வார், மீனாட்சி அம்பாள், இந்த மாதிரி எல்லா இதுவுமே மூடி இருக்குது. உற்சவர் பெருமாளும் அதோட எண்ணெய் பெற்ற தாயார், இவங்க 2 பேர் தான் வந்து இப்போ எல்லாருக்குமே அருள் பாலிச்சிட்ருக்குறாங்க. சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் வந்து சுற்றுறாங்க. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சுற்றுறேன். எத்தனை பேர் வருவாங்களா இல்லை நாம் மட்டும்தான் சுற்றுறோமா அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. நானும் கையில் 27 பூ வச்சுட்டு கோவிலை 27 தரம் சுற்றி வந்துட்டு இங்கே தான் வந்து உற்சவரை வச்சுருக்குறாங்க. இந்த இடத்துல தான் இருக்கார் உற்சவர். அங்கே போயிட்டு துளசியை கொடுத்துட்டு பூக்களெல்லாம் எடுத்து போயிருந்தேன். அதாவது வந்து ரோஸு, சாமந்தி இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வந்து என்னை பெற்ற தாயார் அவங்களையும் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டேன். இது வந்து பழைய ஃபோட்டோங்க. இப்படி தான் இருப்பார் பக்தவச்சல பெருமாள். ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு இருப்பாங்க. இவர் வந்து மூலவருங்க. இவரை தான் இப்போ தரிசனம் பண்ண முடியும். நம்ம வந்து உற்சவரை மூலவரை தான் நம்மளால் தரிசனம் பண்ண முடியாது. உற்சவரை தான் நம்மளால் இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் இவங்கள தான் தரிசனம் பண்ண முடியும். ரொம்ப க்ளோஸ்அப்பில் உற்சவமூர்த்தி இப்படி தான் இருப்பார் பெருமாள். ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அதுவும் என்ன பெற்ற தாயார் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் வந்து ஸ்ரீதேவி. அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. கண்ணே நம்ம எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. இன்றைக்கும் ரொம்ப அழகான அலங்காரத்தில் இருந்தாங்க. நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது. இது ஏற்கனவே எடுத்த ஃபோட்டோங்க. அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இவங்க தான் என்னை பெற்ற தாயார்.
முதல்ல வந்து இவங்கள தான் போய் தரிசனம் பண்ணாங்க. ஏன்னா வந்து அங்கே கூட்டங்க நிறைய இருந்தது. அங்கேருந்த ஐயர் என்ன சொன்னாருன்னா, முதல்ல அம்பாளை வந்து சேவிச்சுக்கோங்க, மகாலட்சுமி சேவிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. முதல்ல போயிட்டு இவங்கள சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு, முதல்ல அம்மா கிட்டே நம்மளுடைய வேண்டுதலை சொன்னோம்னா அது டைரெக்டாக அப்பா கிட்டே போவோம் இல்லைங்களா. ஸோ இவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பெருமாளையும் சேவிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் அப்படின்ற மந்திரத்தை கோவிலை சுத்தும் போதும் சொன்னாங்க. அதோட கொடி மரத்தாண்ட விழுந்து வணங்கிட்டு ஒரு 27 தரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் சொல்லிட்டு கோவிலை விட்டு வெளியே வந்துட்டேங்க. 7:30 மணிக்கு 8 மணிக்கு கோவிலுக்கு போனால் 9:30க்கெல்லாம் வெளியே வந்துட்டேன். கோவிலோட பணி நடந்துட்டுருக்கு அப்படின்றதுனால கூட்டம் கம்மியாக இருந்ததுங்க. இல்லாட்டி கூட்டம் அதிகமாக இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. அங்கேயே ஆட்டோ இருந்தது, ஆட்டோவில் ஏறிட்டேங்க. அங்கேருந்து ஒரு 10 ரூபா சார்ஜு. நடந்து கூட வந்துடலாம், இந்த வெயிலெல்லாம் நடந்து வர முடியாது அப்படின்றதுனால ஆட்டோவில் வந்துட்டேங்க. வரும்போதே உப்பு பாக்கெட்டும் மஞ்சத்தூள் பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்தேன். துளசி கொடுத்தாங்க பார்த்தீங்களா கோவிலில், அந்த துளசியும் கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டேங்க. சாயந்தரமாக பூஜை பண்ணிவிட்டு இந்த துளசியை நாம் வந்து நகை பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், இல்லை வந்து நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல் வச்சுக்கலாங்க. உப்பு எப்பவுமே உப்பை தனியாக வாங்கிட்டு வரக்கூடாது, மஞ்சத்தூளோடு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இன்றைக்கி என்னுடைய பூஜையை நல்லபடியாக முடிச்சிட்டேங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஃபஸ்ட் டைம் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுருக்கிறேன். இனிமேல் எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் பெருமாளோட ஆசீர்வாதத்தில் அப்படின்னு நினைக்கிறேங்க. நீங்கள் யாரெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. பெருமாளோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டால் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த யானை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். மரத்தினாலே செஞ்ச யானைங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. தொட்டெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தேன். அந்த சங்கு சக்கரமெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க. சீக்கிரமே கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. கோவில் கும்பாபிஷேகத்தப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்கு இங்கே வந்து பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு போனோம் அப்படின்னாலே செல்வம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து சேவிச்சுக்கோங்க. ரொம்ப சந்தோஷமான நாளாக இருந்ததுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த கோயிலுக்கு நிறைய தரம் போயிருக்கிறோம். ஆனால் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறேன். இனிமேல் இந்த மாதத்தில் வர இந்த 4 மாதத்தில் வர முதல் நாளும் கண்டிப்பாக போயிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். பெருமாளோட ஆசீர்வாதங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.